நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சம்பவம் ஆயிடுச்சு. என்னன்னா Tajmahal லீவு. அண்ணா காதல் மன்னா வாங்க, ஆட்டோவில் போனாங்க, நம்ம மட்டும் தான் துக் துக்கில் போகிறோம்.
ஜாலியா போறோம்.
ஆமா, நம்ம ஊர்ல குப்பை வண்டியா யூஸ் பண்றீங்களாப்பா. ரஜினினே மாட்டிக்கிட்டீங்க, நாங்க போயிட்டு வரோம், பாய் பாய். பேசாம Tajmahal தூக்கி ஒண்ணு தமிழ்நாட்டுல வச்சிருங்கப்பா, ஸ்கேம் பண்றதாவது குறையும். கொஞ்சம் மூஞ்சில சிரிப்பை காட்டுங்க, ராமராஜா மாதிரி சிரிங்க. செம்மங்க. இப்படி ஒரு குரூப் ரைடு தமிழ்நாட்டுல இருந்து வேற லெவல்ல நம்ம பண்ணிட்டு இருக்கோம். KRF ஃபேமிலியா சேர்ந்து எவ்வளவோ படிச்சு படிச்சு சொல்லியும் நம்ம ஆளுகள்ல ஒரு ஆளு பெட்ரோல் பங்க் கொண்டு வரல பார்த்துடுங்க. இந்த கப்பு தான் மெயின். இந்த மாதிரி கப்பு சூப்பரா இருக்கு. அதுவும் சுடுதா உனக்கு? ஆ ஹாய், பல்லே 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 செம. பட்டாப்பட்டி ஊத்தி போட்டுட்டு எங்கிட்டு போறாரு? எப்படி இருக்குண்ணே? அப்படியே ஏரோப்ளேன் மாதிரியே இருக்கா? பானிபட்டு தாண்டி நிக்கிறேன். எல்லாரும் போயிட்டாங்க, நம்மளால தூக்கம் தாங்க முடியல. நாளைக்கு மலை ஏறணும், நாளைக்கு மலை ஏறணும், இன்னைக்கு தூங்கணும். ஐயப்பா. Hey guys, welcome back to our channel Kayal ninety two Riders. Kayal ninety two Riders Agra. மறுபடியும் காதல் கோட்டையை பார்க்க வந்தாச்சுங்க. ஆமாம், நான் இங்கே தங்கியிருக்கிறேன். நேற்று வந்து முந்தானத்தே வந்துட்டோம். நேற்று ஃபுல்லாக வண்டி ரெஸ்ட்டு, நாங்கள் ரெஸ்ட்டு, வண்டிக்கு உள்ள சர்வீஸு, இது இப்போ செயின் மாட்டுறது அது இதுன்னு எல்லாத்தையும் மாட்டியாச்சு. மாட்டி ரெடியாக இருக்கிறோம். இன்னைக்கு கா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சம்பவம் ஆயிடுச்சு. என்னென்னா நமக்கு வந்து வெள்ளிக்கிழமை, நேற்று முந்தானத்து நைட்டு வந்தது வியாழக்கிழமை நைட்டு. நாங்கள் காலையில் Tajmahal பார்த்துடலாம், வண்டி சர்வீஸ் விட்டுலாம் அப்படி இப்படின்னு பில்டப் போட்டுக்கிட்டு இருந்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா Tajmahal லீவு, வெள்ளிக்கிழமை க்ளோஸ் தான். இந்த ஒரு விஷயம் யாருமே பதிவு பண்ணல, எங்களுக்கும் தெரியாது. வெள்ளிக்கிழமை Tajmahal பார்க்குறதுக்கு தயவு செஞ்சு யாரும் வந்து வந்துடாதீங்க. அதனால நாங்கள் நேற்று எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டோம். இன்னைக்கு கா காலையில் க ஆக்ராலேருந்து சண்டிகர் போக போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம மும்தாஜ் அக்காவை பார்த்துட்டு வந்துடலான்ட்டு எல்லாரும் கிளம்பியாச்சு பார்த்துடுங்க. அதுவும் Tajmahal பார்க்குறோன்னு அவ்வளோ பேர் முகத்துல மேக்கப்பை பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க அண்ணங்க, திரும்புங்க, என்ன பாருங்க, சேவிங்லாம் பண்ணி சேவிங் பண்ணலையோ என்ன பாருங்க.
பொய்யெல்லாம் சொல்லப்படாது.
அவர் காதல் தோல்வி மண்ணு, அவர் காதலுக்கு ஆள் கிடையாது, அதனால அப்படி இருக்காப்புல. ஆ இங்கே பாருங்க, இவன் நேற்று மூஞ்சில் மச்சாச்சுலாம் பண்ணாப்புல வெங்கட்னே.
Good morning, good morning.
Good மார்னிங்கா யாருக்கு?
நல்லா உங்களுக்கு ஆ மக்களுக்கு
ஓ அவங்களுக்கு. என்னன்னு வேறு அது கேர் கட்லாம் பயங்கரமாக பண்ணி. அண்ணா காதல் மன்னா வாங்க. அண்ணன் வந்து அன்பண்ணன், காதல் மண்ணன், அதனால காதல் கோட்டையை பார்க்க போறாப்புல.
அது அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அதுவும் கருப்பு பாருங்க, நாங்க எல்லாமே கருப்பு, சொல்லி வச்ச மாதிரி கருப்பு. ஏய் சும்மா இரு. நான் விளாக் பண்ணும்போது நீ எதுக்கு விளாக் பண்ற? நான் விளாக் பண்ணிட்டு இருக்கேன், அது என் கூட சேர்ந்து விளாக் பண்ணுது. சரி, எல்லாம் கிளம்பிட்டோம். ஆனால் இங்கே வந்து ஆட்டோவில் போயிடலாம் போல இருக்கு. ஐம்பது ரூபா தான் டுக் டுக் இருக்கு இல்லையா, ஐம்பது ரூபாய்க்கு தான் அண்ணன்மா பேசிகிட்டு இருக்காப்புல. அதனால எல்லாருமே இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் ஆனால் நடந்தால் கஷ்டம். அதனால் எல்லாமே கிளம்பிடுறோம். சூப்பராக இந்த ரூம், இந்த பெட்வைசர் அப்படிங்கிற க ஹாஸ்டல், பேக் பேக்கர் ஹாஸ்டலில் தான் படுத்திருந்தோம். ஏன் ஹாஸ்டலில் தேர்ந்தெடுத்தோம்னா, எங்களுக்கு மீட்டிங் ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கும் இல்லையா, அதனால மீட்டிங் பண்ணுறதுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக ரூம் தேவைப்ப அதாவது இடம் தேவைப்பட்டுச்சு. அதுக்கேற்ற மாதிரியே பார்த்துக்கிட்டு இருந்தோம் ரூமு. கரெக்டாக ஓகே, இது அமைஞ்சுது. சிட்டிக்குள்ளே தான், Tajmahalுக்கு ஒரு கிலோமீட்டர் பக்கத்தில். யாரும் வந்து தங்கினாலும் சூப்பரான வைபான இடம். பெட்வைசர் பேக் பேப்பர் பேக் பேக்கர் ஹாஸ் ஹாஸ்டல்னு பாருங்க. இங்க பாருங்க அடுத்த கருப்பு. ஏய் என்னப்பா சொல்லி வச்சு வரீங்களா? ஆ பூரா பயில கருப்பா வர கருப்பு ட்ரெஸ் போட்டு வரியா? அதுவும் பாருங்க, கழுத்துல கண்ணாடியா, ஒரு ஜாக்கெட்டா, உள்ள ஒரு இன்னர் ட்ரெஸ்ஸா. ட்ரெஸ் கோடு யாரு சார்? உங்க ஒய்ஃபா? தெரிந்து தெரிந்து மூஞ்சில அப்படியே கலையாடுது. ஏ இந்த ட்ரெஸ்ஸை போட்டு போன அங்க தானே சொல்லியிருப்பாங்க. ஏ பாருடா. கைஸ் எல்லாருமே ஆட்டோவில் தான் போகிறோம் நாங்கள். இப்போ வந்து எனக்கு துத்துக்கு வருது, எல்லாருமே ஆட்டோவில் போனாங்க, நம்ம மட்டும் தான் துக் துக்கில் போகிறோம். ஐம்பது ரூபா தாங்க, இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தான் இருக்குது. நடந்தால் கால் வலிக்குமென்ட்டு. சூப்பர். ஆ ஜல்தி போட்டு அதுக்கு போட்டிருக்க என்ன ஆ ரஜினினே துக் துக் எப்படி இருக்கு?
ஓகே ஓகே ஓகே.
காத்து.
ஆ ஜாலி ஜாலியாக போகிறோம்.
ஆமா, நம்ம ஊர்ல குப்பை வண்டியா யூஸ் பண்றீங்களாப்பா.
ஆ ஆமாம்.
இது எவ்வளவு அழகா இருக்கு. காத்து வாக்குல போகலாம் நம்ம. ஸ்லோவாவும் போவோம், நாற்பது முப்பதுக்கு மேல போகாது.
ம்
நம்ம ஊர் ஆட்டோக்காரங்க இடுப்பெலும்ப முறிச்சு விடுறாங்க, இலவச பிரசவம் பார்த்துடுறாங்க. இது ஒண்ணுமே இல்லை, சஸ்பென்ஷனும் நல்லா இருக்கு. அது பாட்டுக்கு பொறுமையா போயிட்டு இருக்கலாம், சேஃபும் கூட. என்ன
கேட்போம்.
சிட்டிக்குள்ளெல்லாம் இதை விடுங்கப்பா, அந்த துக் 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 துக்க நல்லா இருக்கு.
நம்ம ஊரில் இப்போ தான் லான்ச் ஆகி வந்துட்டு இருக்கு ஊர் ஓலான்னு. ஊர் ஊர் ஆட்டோ
ஊர் ஆட்டோன்ட்டா
லேடிஸ்லாம் ஓட்ட ஆரம்பிச்சாங்க. Nine five three six zero
இந்த பிரச்சனைலாம் இருக்குன்னு
என்னவா என்னவா ரிட்டர்ன் போறதுக்கா?
eight three seven six
return போறதுக்கா?
தெரியல.
சொல்லுப்பா, என்ன வேணும்? இது ஷூ கவர் கவரா?
हाँ,
எதுக்கு ஷூ? உன் காலில் போடல நீ வந்த உடனே ஷூ கவர் போடணுமா நம்ம? ஷூ சப்பல் நாட்டாலோடா, சப்பல் நாட்டாலோடா.
உள்ளுக்குள்ள ஷூக்கு மேலே அவளே கவர் இருக்கும், அங்கேருந்து வாங்கி
चप्पल जूते के ऊपर ही वाइट बिल्डिंग,
ஆ சரி, எவ்வளோ இது?
போட்டுக்கலாம்.
Only ten rupees.
Ten rupees ரெண்டு. அங்கேயும் டென் ருபீஸ் தான். ரெண்டு வாங்கி வச்சுக்கோங்க ஆளுக்கு ஒன்று.
அது எங்க
ரஜினினே மாட்டிக்கிட்டீங்க, நாங்கள் போயிட்டு வரோம், பாய் பாய். ஓகே, ஏன் கைடு வேணுமான்றா? ஏ நான் சின்ன வயசுல கோனார் கைட்லயே Tajmahal வச்சு படிச்சுட்டேன்டா. இதுல வேற எதுக்குடா Tajmahal பத்தி நான் கைடை படிக்கணும்? போன வாட்டி இதே ரோதனை தான்ப்பா, ஸ்கேமு ஸ்கேமு ஸ்கேமு, சுற்றி சுற்றி ஸ்கேமு. பேசாமல் Tajmahalஐ தூக்கி ஒன்று தமிழ்நாட்டில் வச்சிருங்கப்பா, ஸ்கேம் பண்ணுறதாவது குறையும். நீட்டாக நீ போயிட்டு வந்து பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். நான் அடுத்த ஆள் வருது பாருங்க, வர்றதா இல்லை உள்ள அதான் அவங்க தான். அடுத்து அடுத்து அப்படியே கவர் அது இதுன்னு நம்மளை காலையில் Tajmahalஐ ஏன்டா பார்க்க வந்தோன்னு பார்க்க வச்சிடுறாங்க, நினைக்க வச்சிடுறாங்க.
டிக்கெட் செக்கிங் இங்கே இருக்கா?
சொல்லுங்க போங்க.
போட்டு வரோம், கழட்டி விட்டு நாங்கள் போயிட்டே இருப்போம்.
ஆ
அங்கே போவோம். நாங்களே அதுக்கு தானே ஷூ போடாமல் செருப்பு போடுறோம்.
ஆமாம், ஷூ போட்டால் கவர் பண்ணுறாங்கன்னு தான் இது பண்ணிவிட்டோம். ஆ பேட்டரி வண்டியில் போகலாமா?
இந்த வண்டி தெரியாமல் போச்சு. இதை புக் பண்ணிருக்கலாமே ஆக்ரா டெவலப்மெண்ட் அத்தாரிட்டியை. இது வேகமாக போகுது,
அடுத்து பாருங்க, என்னங்க மினி பஸ்ஸில் போன மாதிரி போயிட்டு இருக்கோம்.
விறுவிறு இவ்வளோ வேகமாக போகுது.
வேற வேற லெவலு.
ஆக்ரா டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி
நடக்க முடியல காலையில, எனக்கு இன்னும் நிறைய வேலை இருக்கு, அதனால இதில் போயிட்டு போகிறோம். இது வந்து கவர்மெண்டோடதா?
கவர்மெண்ட் வருது.
ஆனால் முப்பது ரூபாய் கேட்குறாங்க.
ஆமாம், ஒரு ஆளுக்கு புது அனுபவமாக தான் இருக்குது.
நல்லா தான் இருக்கு. ஆமாம், சும்மா நடந்து போய்கிட்டு. ஆ இதில் என்ன பச்சை பசேல்னு இப்போ செடி கொடிகள் தானே இருக்கு.
சும்மா இருக்கு.
வேறுங்க மாடுகள் வேற. ஏ இது டிக்கெட் அடிச்சுச்சா?
ஐம்பது ரூபா ஆகும்.
ஹாய் ஹாய், நாங்கெல்லாம் யாரு? எல்லாம் நடந்து வராங்க.
பின்னாடி வந்தாங்க, முன்னாடி
ஆமா, எவ்வளோ டெக்னிக்கலா பைசா எடுக்க கஷ்டப்படுறாங்க. வேலை முடிஞ்சிட்டா இல்லையா? நான் சொன்னேன் அவங்ககிட்ட, நடந்துலாம் முடியாது, இன்னும் நம்ம நானூறு கிலோமீட்டர் பைக் ஓட்டணும்.
ஆட்டோ வந்ததை விட இன்னும் இது தூரம் வந்திருக்கு.
ஆமா பத்தில நல்ல வேலை. அதான் அவன் ஐம்பது ரூபா, இது தொண்ணூறு ரூபா. ரைட்டு, Tajmahal வந்துச்சாப்பா? ஆ வந்துச்சு வந்துச்சு, ஈஸ்டர்ன் கேட் வந்துச்சுங்க.
அப்ப இதே வண்டியை சொல்லி
நல்ல வேலை கூட்டம் கம்மியாக தான் இருக்கு. இப்போ போனால் ஜம்முன்னு எல்லாம் என்ஜாய் பண்ணலாம். இன்னும் ஓப்பன் பண்ணலையா?
ஆறு மணி
ஆறு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்களா? மணி தான் ஏழாக போகுது. ஏ டீ சொல்லுங்கப்பா. Tajmahal உக்கு வாசலுக்கு நேர் முன்னாடி டீங்க. தமிழ்நாட்டு டு லடாக். தமிழ்நாடுன்னு கேட்டா அவர் தமிழ்நாடு டு லடாக் பெருமை பீத்துறாரா?
ஜி தினகரன் வந்துட்டு இருக்கா பையன்.
ஆ தினகரனா? தினத்தந்தி
தினகரன் மட்டும் தான் வருதுங்க.
காமெடி நல்லா இல்லைல்ல?
ஓகே ஓகே, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகிட்டே வரீங்க.
காமெடி அடிச்சா கூட சிரிக்க மாட்டேங்கிறாங்க.
ஆனா என் தலைவன் குத்து பாட்டு காமெடி தான் பேசுவேன்.
குத்து
போலீஸ்காரர் மதுரைக்காரன் நம்ம அந்த அந்த இடத்துல உட்காந்துருக்காங்கல்ல.
அப்படியா? ஆ அந்த முதல்ல இருக்கா அப்படியா அவரா?
ஆ, இதை பேசிட்டு எங்க ரயில்வே போறீங்க?
சரி சரி சரி, Right right right. அவரு ஆயிரம் பேரை பார்ப்பார் தமிழாளுங்க.
ஆமாம்
எல்லாருக்குமே கை கொடுத்துட்டு இருக்க முடியுமா? அவர் வேலையை பார்க்க வேண்டாமா? வாங்க.
ஆமாம் ஆமாம், சரி வாங்க போவோம்.
ஃபைனலி உள்ளே வந்தாச்சு. சூப்பர். அண்ணன் போகிற ஸ்டைலை பாருங்க. ஆ தமிழ்நாடே கொண்டாடும். வேடுறா.
Tajmahal ஈஸ்ட் கேட் வந்தாச்சு.
ஆமாம், இந்த மழை நேரம் நல்லா குளிர்ச்சியான நேரம். வெயில் நேரம் வந்திருந்தா கட்டு கட்டு கட்டுப்பாக இருக்கும். பார்த்தீங்களா, நம்ம வந்து ஒரே ஒரு ஒரு ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃபர் மாதிரியே இருக்கேன். சிக் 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 சிக். எப்படி ஃபோட்டோ எடுத்தாச்சு. இது வந்து நம்ம செந்தில் அண்ணனோடது. அவங்களால தூக்க முடியலன்னு என் கழுத்தில் மாட்டி விட்டு போயிட்டாங்க. ஏ ஃபோட்டோ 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 நூறுரூவா நூறுரூவா நூறுரூவாய்க்கு ஃபோட்டோ எடுத்து பிரிண்ட் போட்டு திரைப்படம் அப்படின்னு சொல்லி இப்போ பிரிண்ட் போட்டு எடுத்து கொடுத்துடலாம். என்ன ஐயோ சூப்பராக இருக்கே கலரிங்கு. கலரிங் சொல்கிறேன்.
பூசுவாங்களோ?
கொடுக்காதீங்க. அப்புறம் கொஞ்சம் மூஞ்சில சிரிப்பை காட்டுங்க. ராமராஜா மாதிரி சிரிங்க. கரெக்டா இருக்கு.
ஆனா இங்க ஒரு போஸ்ட்ங்கண்ணா. இங்க ஒரு போஸா?
ஏ அந்த போசா.
சூப்பர். ஆனா கடைசி வரைக்கும் கண்ணாடி போடவே இல்லை.
தகிட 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 தந்தா
ஆனா மலையாள ஹீரோ மாதிரி சிரிங்க.
நீ ஒரு நாட்டிய வேடம். எல்லாமே
ஆ
வெண்ணிலா வெளிச்சம் கிண்ணத்தில் விழுந்து நிறைந்தால் வழிந்தால் மகிழ்ச்சி. வெண்ணிலா வெளிச்சம் கிண்ணத்தை உடைத்தால் உயிரை உடைப்பால் ஒருத்தி. என் கண் பார்த்தது என் கை சேருமோ, கை சேராமலே கண்ணீர் சேருமோ. கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் காதல் முகம் கண்டு கொண்டேன். நதியின் தேடல் கடைசியில் கடல் காண்பது.
ஓகே கைஸ், செம்ம பிஸி ஆயிடுச்சு. Tajmahal பார்த்துட்டு சூப்பராக வந்தாச்சு. கூட்டம் கூடின உடனே நாங்களும் வீடியோ போட்டோ மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு வீடியோவை பெருசாக எடுக்காம Tajmahal உள்ளெல்லாம் சுத்தமாக விடலைங்க. வர்றதே வேஸ்ட்டு. வந்தீங்களா, டிக்கெட் போட்டிங்களா, சுற்றி போங்க, நல்ல போட்டோ வீடியோ எடுங்க, கிளம்பி வந்துக்கிட்டே இருங்க. Tajmahal அது ஷாஜகான் இப்போ இது எங்கே இருக்குது, அவங்க கலர் எங்கே இருக்குன்னு பார்க்க வேண்டாம், நீங்கள் நேராக வந்துக்கிட்டே இருங்க. இப்போ நாங்கள் வந்து மணி பதினோரு மணி ஆயிடுச்சு. இன்றைக்கி இன்றைக்கி அடுத்த டெஸ்டினேஷன் போகணுங்கிறதுக்காக டக்குன்னு கிளம்பியாச்சு. எல்லா ரைடர்ஸும் ரெடியாக இருக்காங்க.
Kayal ninety two riders.
அண்ணே ரெடியா? அடுத்த அட்வென்ச்சர். நேற்று ஃபுல்லாக ரெஸ்ட்டு, இன்னைக்கு அடுத்த அட்வென்ச்சர். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அண்ணே, வாழ்த்துக்கள் ரிச்சுன்னு.
அண்ணா இதை வச்சுக்கணும்.
ஆமாம் என்னோட தான். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இவர் வந்து வண்டியை சர்வீஸ் பண்ண போறாரு. ப்ரோ யா பாருங்கங்க, ஆக்டிவா ஆக்டிவா ஐயா சாதனையாளனே. இந்த இந்த ஆக்டிவா பற்றி உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தால அவர் தான் இவர். பார்த்துக்கிடுங்க, செம்மையாக இருக்கு. ஹாய் ப்ரோ, வண்டி ரெடியா? இப்போ யுவனேஷ் மட்டும் வரணும். இப்போ நம்ம வண்டியை வந்து நான் ஓட்டலைங்க. இப்போ நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, நான் ரைடிங் கேட்ஸ் போடல, எல்லாரும் போட்டாங்க, நான் போடலை. ஏன்னாச்சுன்னா நான் வண்டி ஓட்டலை இன்னைக்கு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு ஒரு இரநூறு கிலோமீட்டருக்கு நம்ம Yamuna Express வேல போயிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வண்டி வாங்கிக்கிறேன். நான் அது வரைக்கும் காரில் வர போகிறேன். நம்ம மக்கள் எல்லாம் லைட்டாக கொஞ்சம் அப்படியே வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு ஆசை. ஸோ எல்லாருமே ரெடி போகலாமா?
போலாம்.
ரைட்டு, மட்டும் இல்லைங்களா அண்ணே ராஜண்ணே போயிடலாமா? ரைட்டு, ரொம்ப சூப்பர். அவங்க தான் இப்போ இன்றைக்கி நான் இன்றைக்கும் நம்மளை லீடு எடுக்க போகிறாங்க. லீடு எடுத்து ஃப்ரண்ட்டில் போயிட்டு எங்களுக்கு தங்குறதுக்கு இன்றைக்கி ஏதாவது பார்க்க போகிறாங்க. சரி ரைட்டு போகலாமாண்ணே?
என்னப்பா காசு கொடுக்குறீங்களா? எல்லாரும் பைசா தேக்கோ, பைசா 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 மே. ஏய் இரநூத்தி அஞ்சா? ஃபைனலி Yamuna Express way வந்துட்டாங்க. யமுனா எக்ஸ்பிரஸ் வேல லைனாக ஆளுகளை நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துடலான்ட்டு ரொம்ப ஆசை. யமுனா எக்ஸ்பிரஸ் வேல இப்படி நல்லா ரொம்ப தமிழ் ரைடர்ஸு குரூப்பாக போகிறத நம்ம பார்க்கணும்னு சொல்லி ஆசை. கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு பதினஞ்சு ரைடர்ஸ், அதில் ஒரு ரெண்டு பேர் மட்டும் எஸ் ஆகிட்டாங்க. அவன் ரெண்டு பேர் போயிட்டாங்கல்ல. இப்போ நம்ம காரு ப்ளஸ் நம்ம ஆளுங்க எல்லாரையும் வச்சு ஒரு ஃபோட்டோ எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. யமுனா எக்ஸ்பிரஸ் வேல ஒரு குரூப் ரைடு தமிழில் இவ்வளோ பேர் மட்டும் போகிறத நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ காய்ஸ் ஃபுல்லாக நம்ம ஆளுகள்லாம் ரெடியாக இருக்காங்க. பார்க்குறதுக்கே ரம்யமாக இருக்கா, செம்மங்க. இப்படி ஒரு குரூப் ரைடு தமிழ்நாட்டில் இருந்து வேற லெவலில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் K R F ஃபேமிலியாக சேர்ந்து. ஸோ ரொம்ப சம சந்தோஷம். சேஃப் ரைட், எல்லாம் சேஃப் சேஃப். ஓகேவா? ஓகே ஓகே ஆ ஓகே போட்டு போட்டு நூறு நூறு வளர்த்துங்க. எக்ஸ்பிரஸோட அழகை பாருங்கங்க. ஐயோ, நம்ம ரைடர்ஸும் அதில் மேலே அப்படியே மேலே ஒன்று கீழே ஒன்று போகிறது சூப்பராக இருக்குது. இந்த நீ யார் இங்கிட்டு வந்தாலும் பைக்லேயோ கார்லேயோ வந்தாலும் யமுனா எக்ஸ்பிரஸ் மட்டும் என்ஜாய் பண்ணுறதை விட்டுறாதீங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு ரோடு. அதுவும் இந்த மாதிரி மழை டைமு, ஃபாக் டைமு அப்படிலாம் வந்தீங்கன்னா இன்னுமே அழகு கூட்டம். இப்போ ரெண்டாவது வழியாக இப்போ ரெண்டாவது வாட்டி இந்த ரூட்டில் போய்கிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் வாட்டி பைக்கில், இந்த வாட்டி காரில். இதில் வந்து நம்ம காரில் ரஜினி அண்ணன் இருந்தாப்புல, அவர் இந்த ரோட்டை என்ஜாய் பண்ணட்டும்னு இன்னைக்கு பைக்கை கொடுத்தாச்சு. ப்ளஸ் நானும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஎஸ்எல்ஆர் வச்சு அவங்க நம்ம ரைடர்ஸை ஒரு சில ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி இது இப்போ கேமரா வந்து அண்ணனோட தான். நன்றி அண்ணன், செந்தில் கொடுத்ததுனால இப்படி இப்படி எடுன்னு செட்டிங் பண்ணி கொடுத்தாப்புல, அதனால எனக்கு பிரச்சனை இல்லை. சரி சரி சரின்னு எடுத்துக்கிட்டு இருக்கேன். எவ்வளவோ படிச்சு படிச்சு சொல்லியும் நம்ம ஆளுகள்ல ஒரு ஆள் பெட்ரோல் பங்க் கொண்டு வரல பார்த்துடுங்க. இப்போ நான் எப்படி போய் எப்படி ஏறி போய் இந்த பெட்ரோலை மாற்றி விடுவேனே? பெட்ரோல் can இருக்கு, பெட்ரோல் இப்போ இந்த எக்ஸ்பிரஸ் வேல பெட்ரோல் கிடையாது. ஆனால் நம்ம பெட்ரோல் போடுறதுக்கு இங்கே போய் ஆகணும். எப்படி போகிறது? இது நல்ல இடமா இருக்கா?
தாண்டி போய் போடுறதுக்கு அங்கே இருக்குது பெட்ரோல் பங்கு. நான் இந்த இருக்குது ஃப்ரண்ட்டில். நோ பார்க்கிங்கு நோ ஸ்டாப்பிங் அப்படின்னு தான் போட்டிருக்கு இதில். ஆனால் வேறு வழி இல்லை, இவங்களுக்கு பெட்ரோல் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக போயிருக்கேன். இப்போ வந்துக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேர். பெட்ரோல் இல்லாமல் என்ன பாடு, வாங்கியாச்சு. எப்பா மழை வருது, வெயில் இருக்குது, மழை வருது, அப்புறம் மாறுது, ஊராப்பா இருக்குது, மாற்றி மாற்றி ஹிம்சப்படுதே. இந்த ரோடை என்ஜாய் பண்ணலாம், மழை இல்லாமல் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா மழை வேற பயங்கரமாக இருக்குது. ஒரு சின்ன பிரேக்குங்க. என்னென்னா இங்கே ரெஸ்ட் ரெஸ்டாரண்ட் அது இதெல்லாம் இங்கே இந்த பக்கம் பின்னாடி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இருக்குது. இப்போ மழை அது இது இல்லாமல் இருந்தாச்சுன்னா ஒரே ஸ்ட்ரெச்சாக நொய்டா வரைக்குமே போயிடலாம். வேண்டாம் பாவம், மழை வந்ததுனால கொஞ்சம் எல்லாருமே கச்ச கச்ச கச்சன்னு இருப்பாங்க. ஒரு சின்ன டீ இல்லைன்னா ஏதாவது போட்டுட்டு போயிடலாம். சாப்பிட்றதுக்கெல்லாம் நிறுத்தலை, ஒரு டீ மட்டும் பார்த்துட்டு போயிடலான்ட்டு நான் கார் உள்ளே போயிடுச்சு. இங்கே வர்றவங்க ரைடர்ஸ்லாம் இந்த டோல்கேட்டுக்கு தாண்டிடுறாங்க. வர்றவங்களாம் நான் நிறுத்திக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொருத்தராக உள்ளே போங்க உள்ளே போங்கன்னு. இது வரைக்கும் நாலு பேர் வந்துட்டாங்க. இன்னும் ஒரு நாலு பேர் நாலு அஞ்சு பேர் பக்கத்தில் வர வேண்டியிருக்கு. வந்தவொடனே உள்ளே தள்ளிடலாம். சரியா? நம்ம காரு பைக்ஸு அப்படியே யமுனா எக்ஸ்பிரஸ் வேல ஒரு பிரேக்கு. அண்ணன் பாருங்க வைப் பண்ணி டீ குடிச்சிட்டு இருக்க. காஃபியானே நூறுரூவா காப்பி.
ஜாப்பி ஜாப்பி
இல்லை நூறுரூவா காப்பி. ஊரில் பத்து ரூபாய்க்கு காப்பி பன்னெண்டு ரூபா சொன்னால் கோவப்படுறியா, சண்டை போடுறியா? இங்கே வந்து நூறுரூவாய்க்கு என்ன?
இது ஜாப்பி.
ஆ ஆ இந்த இந்த வந்துட்டாப்புல. தேங்க்யூப்பா தேங்க்யூப்பா thank இந்த இதை வச்சுட்டு வரேன்.
பிஸ்கட் காஃபியா? அவர் கையில இருக்க கப்பு பாருங்க, அதுதான் மெயின்.
இந்த கப்பு தான் மெயின். இந்த மாதிரி கப்பு சூப்பராக இருக்குது. அதுவும் சுடுதா உனக்கு?
கப்பு தின்னு அது தின்றலாம்.
ஆ என்னப்பா நீ?
கப்பு தின்றலாம்.
ஓ கா சாக்லேட் மாதிரியா? எல்லாமே இங்கே வந்து இதில் தான் கொடுக்குறாங்க. இந்த இப்போ இப்போ மண் மண்பானையில் தான். என்னையா ரெஸ்டாரண்ட்டு ஒரு ஒரு கணக்கு வழக்கு இல்லை. சரி இருந்தாலும் டக்கு டக்குன்னு குடிச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். நல்லா வைப்பாக இருக்குங்க. யமுனா எக்ஸ்பிரஸ் வேல செம்மையாக என்ஜாய் பண்ணி ரைட் பண்ணி ரைட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே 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 போட்டு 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 அந்த கார்னரில் நில்லுங்க. தெரியலையா? ரொம்ப பெருசு அப்போ. இப்போ ஃபைனலாக நம்ம வந்து நொய்டாக்குள்ளே வந்திருக்கோம்.
இப்போ நம்ம இந்த இடத்துல பிரிஞ்சிருப்போம்னு நினைக்கிறேன்.
ஆ
இந்த இடத்துல அவங்களும் நம்மளும் பிரியிறோம்.
ஆமாம், பெரிய அவங்க வேறு ரூட்டில் வருவாங்க. இப்போ ரைடர்ஸ் வந்து நாங்கள் வேறு ரூட்டுக்கு எடுக்கிறோம், அவங்க வேறு ரூட்டில் போகிறாங்க.
பைக் பைக் ரூட்டு, இது கார் ரூட்.
இது கார் ரூட்டில் போகுது, அவங்க பைக் ரூட்டில் நொய்டா சி டெல்லி எல்லாம் சுற்றி போகிறாங்க. நாங்கள் இப்போ நொய்டாவிலேருந்து அவுட்டர் ரிங் ரோட்டில் போய் அப்படியே சண்டிகர் ரோடு போய் நாங்கள் டெல்லிக்குள்ளே போகாமல் ஒரு ரூட்டில் போயிட்டுருக்கோம். ஒருத்த என்னென்ன பேர் போட்டிருந்தாங்க, Eastern Peripheral Highway express way.
Highway.
இப்போ இங்கேருந்து நாங்கள் நேராக சண்டிகர் போகிற மாதிரி போட் போட்டிருக்குது. இந்த ரோடு வந்து பைக் அலோடு கிடையாது, சரியா? மறுபடியும் இதையும் வந்து நம்ம ஹைதராபாத்தில் எப்படி ரிங் ரோடு வந்து இப்போ பைக்கு இப்போ அலோடு கிடையாதோ அதே மாதிரி இங்கேயும் பைக் அலோடு கிடையாதுங்க. பிலாஸ்பூர் அதெல்லாமே போகுது. கொஞ்சம் இங்கே என்னமோ பாருங்க பாருங்க, இங்கே பார்த்துக்கிடுங்க. கரெக்டு தானே? ஓகே ஓகே ரைட்டு.
அதில் பார்க்கக்கூடாது,
அது வேற எங்கேயோ போகுதா? ஸோ நீங்கள் கூகுள் வந்து இந்த ரூட்டை எடுத்து காட்டுச்சு.
வேற எங்கேயோ போகுது. மாற்றி போனோம்னா
நாங்கள் கார் போட்டோம், இந்த ரூட் வந்துச்சு. சில பேர் சிட்டிக்குள்ளே போகக்கூடாது, சிட்டிக்குள்ளே சுத்த விட்டுறக்கூடாது கூகுள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கார் போட்டீங்கன்னா இங்கே வந்து விட்டுரும். அப்புறம் வாய்ப்பு இல்லை ராஜா, உள்ளே விட மாட்டாங்க.
ஆமாம், பைக்கில் வர்றவங்க கார் போடக்கூடாது.
திருப்பி போய் நீங்கள் ரொம்ப சுற்றி போய் சிட்டிக்குள்ளே சுற்றி போகிற மாதிரி இருக்கும். அதனால டெல்லி சிட்டிக்குள்ளே கன்ஃபார்மாக நீங்கள் நொய்டாவிலேருந்து வர்றீங்க அப்படின்னா பைக்கு போட்டு வாங்க, கார் போட்டுறவே போட்டுறாதீங்க, சரியா? அப்புறம் நீங்கள் மதுரா எக்ஸ்பிரஸ் வேல வந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக வரலாம். அது கண்டிப்பாக சிட்டிக்குள்ளே போய் தான் செந்தா செங்கோட்டையெல்லாம் காட்டிட்டு தான் உங்களுக்கு கூட்டு வரோம். இந்தா டெல்லி. இந்த எக்ஸ்பிரஸ் வேல வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடு காருக்கு அனுமதி இருக்குங்க. ஆட்டா ஆட்டா நாங்கள் இது வரைக்கும் Yamuna Express வே தான் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் டாப் ஸ்பீடு போகிறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தா இதில் வந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடு காரே போகலாம். அப்போ அதுக்கு மேலே தான் நம்ம போவோம். தெரியாத உங்களுக்கு? ரோடு போட்டிருக்காங்க, என்னமா போட்டிருக்காங்க, பாரின்னு தோத்து போயிரும்யா. அந்த ஆளை உட்காந்து சோறு ரோட்டில் உட்காந்து சோறு சாப்பிடலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு தெளிவா சுத்தமா பெருசா. அடுத்தடுத்து டைவர்ட் ஆகிற இடத்துலலாம் ஒரு டோல்கேட்டு வாழ்றாங்க. இந்தியா மாதிரியா இருக்குது, வெளிநாடு மாதிரி இருக்கு. அந்த போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, நூத்தி இருபது நூறு லாரி. லாரியே நூறா? சோறு லாரிக்கு நூறா? எந்த ஊருக்கு போகுது?
லெஃப்ட் டெல்லி
டெல்லிக்கு இருபத்தோரு பதினெட்டு கிலோமீட்டரா? ஃபைனலாக நாங்கள் வந்து அந்த ஈஸ்டர்ன் பெரிபெரல் ஹைவேலேருந்து வந்து திருப்பி இந்தியன் இந்தியன் ரோட்ஸுக்கு வந்துட்டோம்.
இங்கே வரும்.
நம்ம வந்து இப்போ சண்டிகர் ரோட்டுக்கு வந்தாச்சு. அதாவது என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோராக இருக்கலாம் ஒரு வேளை. ஆ என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோரு மறுபடியும் என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோருக்கு வந்தாச்சு. கொஞ்சம் ஒரு ரெண்டு நாளாக நாங்கள் இந்த என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோரை பார்க்கல, இப்போ மறுபடியும் பார்த்தாச்சு. நான் சொன்னேன் இல்லைண்ணே, கவர்மெண்ட் பஸ்ஸே எப்படி பார்ப்பான்னு சொன்னேன்னா இல்லையா?
ம் பண்ணி ஆ ஆ வாங்கி வாங்கிட்டு போகிறானுங்க.
இந்த ரோடு இப்படி தான் இருக்கும். ஆ கடைசியாக ரெஸ்ட்டு போடுறதுக்கு வந்திருக்க இடம் பாருங்க. பழையபடி நாங்கள் ஏரோப்ளேன் இடத்துக்கு வந்தாச்சு. எம்புட்டு பெரிய ஆளு.
பிராண்ட் வந்து ஒன்றரை லட்சம்.
ஸோ கைஸ், கிட்டத்தட்ட எல்லா ரைடர்ஸும் வந்தாச்சு. ஒரு அஞ்சு ரைடர்ஸ் மட்டும் சென்னை டெல்லியில் ஸ்டே. ஆ ஆ ஆ ஆ ஆ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே ரைடுன்னு ஒன்று அண்ணனுக்கு முதல்ல எடுக்கும்போது கொஞ்சம் கச்சாமிச்சான் இருந்துச்சு. இப்போ ரைடு மோடுக்கு வந்துட்டாரு. ஆமாம், செம்ம. எல்லாருமே அட்டன் ஆயிடுச்சு. இப்போ ரெண்டு பேர் மட்டும் வரணும். அவங்க ரெண்டு பேருக்காக வெயிட்டிங் தான். நாங்கள் மேலே போய் சாப்பிட போகிறோம். என்ன சாப்பிட போகிறோம் அப்படின்னு தெரில. இப்போ தான் மத்தியானம் லஞ்சே சாப்பிடுவோம். நானே வாங்க லஞ்சு சாப்பிடுவோம். ஆ ஹாய்.
இங்க பாருங்களேன், ஆளுங்க ரைடர்ஸ் இப்போ பேண்ட்டை கழட்டி போட்டுட்டு என்ன பண்ணிட்டு இருக்காரு. ஏய் பல்லே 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 பல்லே, செம செம என்ஜாய்மெண்ட்டுங்க, செம என்ஜாய்மெண்ட். ஏ டான்சர்ப்பா, இங்க பாருங்க என்னத்த பட்டாப்பட்டி ஊத்தி போட்டுட்டு எங்கிட்டு போறாரு. மணினே, மங்களூர் மணினே, சேலம் மணிக்கு அப்புறம் வைய போனாலும் நீங்க தானே. டவுசர் போட்டதுனால உங்கள்கிட்ட போர்டிங் பாஸ் கொடுத்தா அனுப்புவாங்களாம். போர்டிங் பாஸ் வாங்க. இங்க பாருங்க, நாங்கள் போர்டிங் பண்றதுக்கு முன்னாடி அது போர்டிங் கவுண்டர்னு போட்டுருந்துச்சு. எப்படி சார் your seats?
Yes. Sit down please.
எப்படி எப்படி இருக்குண்ணே? அப்படியே ஏரோப்ளேன் மாதிரியே இருக்கா? விண்டோ சீட்டா? ஏப்பா நீ விண்டோ சீட் எடுத்துக்கப்பா. நம்ம ஆளுங்க பல மாசம் கழிச்சு பல நாட்கள் கழிச்சு தோசையை பாக்குறாங்க. வாவ், தோசை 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 வேணுமா? தோசை ரெண்டு வந்துருச்சு.
அங்க கொண்டு போய் தனியாட்டு கொண்டு போய் யாரும் காணாத வச்சு பெட்ரோல். அப்புறம் நான் பெட்ரோலை வாங்கி ஜாக்கெட்டு உள்ள வச்சு அப்படியே பொத்தி வச்சு கொண்டு வந்து ஃபுல்லா இல்ல இல்ல இருக்குது இப்போ தான்.
யாரு? ஏ ஓ வண்டியில வச்சு, அதான் வண்டியில கட்டியாச்சு.
எதுக்கு எதுக்கு என்ன என்னாச்சு?
ஆனா சுத்திக்க
பெட்ரோலு இப்போ டெல்லியில வந்து டேங்க்ல கொடுக்கக்கூடாதான் கேன்ல.
கீழே கொடுக்கக்கூடாது. இப்படி என்ன நிலைமையில சரியா கன்னியாகுமரியில இருந்து வரேன், லடாக்கு ஓட்டுறது பெட்ரோல் தான்.
அதுக்கு கெஞ்சி கூத்தாடி.
யாரும் வழியில இதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது, பாசம் தெரியாது. நின்று காணா பிடிச்சி தந்து ஒளிச்சு வச்சு இப்படி வச்சு கொண்டு வண்டி தொடங்க. அந்த இவரு ஃபோன் பண்ணாரு, அவன் லொக்கேஷன் அனுப்பி இருக்கா வாரேன், அத்தனை பக்கத்துல இருக்கு உடனே கிளம்பி வந்து என்ன
ஆமாம்,
ஏன் வேலை முடிஞ்சிருச்சு.
ஆ இந்த சாதம் பெட்ரோல் ஆடு சாப்பாடு இல்லைன்னா வேற இடத்துல வாங்கணும்.
ஆ பெட்ரோல் தான்.
உங்க வண்டி எத்தனை லிட்டர் பிடிக்கும்? நாலா வண்டி?
அஞ்சு
அஞ்சா?
எது
வண்டியில் அஞ்சு லிட்டர் பிடிக்கும்.
அஞ்சு லிட்டரு
ஆ அஞ்சு லிட்டர் எடுத்து பிடிக்கும், அஞ்சு அஞ்சு பிடிக்கும், அஞ்சு பிடிக்கும்.
அஞ்சு பிடிக்கும், அஞ்சு பிடிக்கும். ஒன்று நிற்கும், நாலு தான் ஓடும். நாலுக்கு நாற்பது கிலோமீட்டர், நானும் பதினாறு நூற்றி அறுபது கிலோமீட்டர் ஓடும்.
கை கழுவுற இடம் எங்க இருக்கும்?
வெளியே வெளியே இருக்கு.
கையில் உள்ள இருந்து வெளியே தான். அந்த நீங்கள் நடந்து வந்தீல்ல.
நீ சாப்பிட்டது தானே, இது லேசாக கழுவும்.
ஆ சாப்பிடு.
ஓகே கைஸ், முடியல. காலையிலே நாலு மணிக்கு எந்திரிச்சு ஆக்ராவுக்கு ரெடி ஆனதுனால செம்ம கண்ணில் தூக்கம். இங்க பாருங்க, பானிபட்டு தாண்டி நிற்கிறேன். எல்லாரும் போயிட்டாங்க, நம்மளால தூக்கம் தாங்க முடியல. இங்கே கல் ரெண்டு போட்டு இந்த இதில் உட்காந்த மணிக்கே தூங்கிட்டு இருக்கேன். வண்டி அதில் விட்டுட்டு ஹைவே பெருசாக இருக்குது, ஒரு மெக்டொனால்ட்ஸ் இதுக்குள்ளே உட்காந்த மணிக்கு தூங்கிட்டு இருக்கேன். ஏன்னா இங்கே வந்து அந்தளவுக்கு படுக்கிற இடம் இல்லை. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா படுத்தோம்னா நல்லா ஓகே ஆயிரும். ஆனால் உட்காந்த மணிக்கு பெட்டியில் சாஞ்சே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் தூங்கிட்டேன். ஓகே, நல்லா இருக்குது.
பயங்கரமான ரைடுங்க. ஒரு நாலஞ்சு நாளாகவே நைட்டு பண்ணிகிட்ருக்கோமா, அதனால் அப்படி தான் இருக்குது. குரூப் எல்லாம் போயிட்டாங்க. லொக்கேஷன் இன்னும் எதுவுமே கிடைக்கல. ரூம் எடுத்தாங்களா என்னென்னு எனக்கு தெரியல. அதனால் அப்படியே போய்கிட்டு இருக்கோம். பார்க்கலாம். இன்னும் ஒரு எண்பது கிலோமீட்டர் என்னவோ இருக்குது. எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரில. போனோமா போமா, எனக்கு போக முடியலையே. குரூப்பெல்லாம் அனுப்பி விட்டுட்டு நான் கஷ்டப்பட்டுட்டு கிடக்கேனே. இப்போ வேற ஒரு இடத்துல சல் சில்லு தண்ணி வாங்கி குடிச்சு விட்டேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு மூக்கடைச்சி கிடக்கு. மலை ஏறுறதுக்கு முன்னாடியே மூக்கடைக்க ஆரம்பிச்சிச்சு. நாளைக்கு மலை ஏறணும், நாளைக்கு மலை ஏறணும், நாளைக்கு மலை ஏறணும், இன்னைக்கு தூங்கணும். ஐயப்பா ஷபா, ஐயப்பா ஐயப்பா, பள்ளி கொண்ட பெருமாள் மாதிரி இருக்கணா, அப்படிதான் இருப்பேன். ஏன்னா அவ்வளோ தூக்கம். அந்த தூக்கத்துலேயும் அடிச்சு பிடிச்சி நூற்றி இருபது நூற்றி முப்பதுன்னு ஸ்பீடு ஓட்டி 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 அம்பாலா காண்ட்டுக்கு வந்துட்டேன். கண்டோன்மெண்ட்டுக்கு வந்தாச்சு. ரூம் போட்டிருந்தாங்க நம்ம ஆளுங்க. ஆயிரத்தி நூறுரூவா இந்த ரூமு. ரெண்டு பேர் ஷேர் பண்ணுறதா இருந்தால் அறநூறுவா தான் வரும். அப்போ தான் இப்படி தான் எல்லா இடமும் பண்ணிகிட்டு இருக்கோம். எடுத்த ரூமில் வந்து மூணு பேர் தங்கியிருக்காங்க. ஆயிரத்தி முந்நூறுரூவான்னு சொன்னாங்க. அப்போ மூணு பேர் ஷேர் பண்ணணும், அவ்வளோதான். இப்படி தான் ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி தங்கிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்குது. நல்ல அட்வென்ச்சர் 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 தான். லடாக் போகிற அட்வென்ச்சரை விட இங்கே லடாக்குக்கு வர்றதுக்காக டெல்லி வரைக்கும் வர்றதே பெரிய அட்வென்ச்சராக இருக்குது. சண்டிகர் வரைக்கும் வர்றது அதை விரும்பி தானே எடுத்துக்கிறோம். அதனால் விரும்பி அனுபவிக்கிறதுல தப்பு இல்லை. நல்லா புழுங்கிச்சு. அதுக்கப்புறம் நல்ல மழையில் நனைஞ்சிச்சு. இப்போ வந்துக்கிட்டு ஏசியில் அப்படியே ஜில்லுன்னு இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு. சாப்பிடணும். கீழே நம்ம மக்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. போய் சாப்பாடு ஏதாவது கிடைக்குதான்னு பார்த்துட்டு பன்னெண்டு பன்னெண்டே கால் ஆயிடுச்சு. ஆனாலும் சாப்பாடு கிடைக்குதான்னு பார்த்து சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து படுத்துடுறோம். நாளைக்கு காலையில் தான் மலை ஏற போகிறோம். ஆமாம், நம்ம K R F group ரைடில் நாளையில இருந்தால் மலை ஏற போகிறோம். செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் போது கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்க நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானும் டெக்னிக் கிளிக் பண்ணுங்கள். அப்படியே நெக்ஸ்ட் வீடியோவுக்கு வெயிட் பண்ணுங்கள். பாய்.